மொத்தத்தில் ஒரே கேள்வி, அகத்திய பெருமான் அனுகிரகம் வேணும்.
பிரபஞ்ச மகா சிவசபையினுடைய அற்புதமான நற்கிளைச்சபை தலமதிலே ஒன்றாக அமர்ந்து அருள்நிலையாய் அக்கிளை சபை நிலை கொண்ட ஆசானோடு இணையாக சீடனாகவும் வலம் வந்து நல்லருள் பாலிக்கும் அற்புத பிரபஞ்ச மகா சபையினுடைய நற்சீடனாய் வலம் வருகின்ற அந்நிலைக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி ஏற்றமுற நடைபெறுகின்ற அத்துணை நிகழ்வுகளும் நல்நிகழ்வாய் அமையும். சித்தன் உரைத்தவாறு ஆதிசிவ சூட்சம நூலிலிருந்து அகத்தியன் உள்ளிட்ட சித்தர்கள் உரைக்கின்றவாறு பிரபஞ்சம் என்பது என்ன, மனித பிறப்பு என்பது என்ன, இப்பிறப்பினில் ஆற்ற வேண்டிய கடமைகள் என்ன, இப்பிறப்பில்லா நிலையை அடைவதற்குரிய முழு முயற்சிகள் என்ன என்கின்ற நிலைகளுக்குள் இருந்து பணியாற்றுகின்ற பொழுது ஆற்றலாய் அத்துணை ஐஸ்வர்ய நிலைகளும் வந்தடையும் என்று அகத்தியன் நல் ஆசி வழங்குகின்றோம். ஓர் ஆசி என்னும் வார்த்தையில் அத்துணை நிலைகளுக்கும் உரிய தடை இன்னல்கள் நீங்குவதற்குரிய ஆசிகளை அகத்தியன் வழங்கிவிட்டோம். அமர்ந்திருக்கின்றோம் சீடனே.
சபை தொடர்பிலே இருங்க. சபைக்கு அவருக்கு உதவியாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் இயல்பில் முடிந்த அளவுக்கு சரணாகதி அடைஞ்சி சிவசபையை சரணாகதி அடைஞ்சி அங்கே உங்கள் கிளை சபைக்கு இங்கே அப்பப்போ இங்கே வரையில் உங்களை ஒரு நாள் லீவோ என்னமோ போட்டு இங்கே வந்துட்டு போய்கிட்டு இருங்க. எல்லாம் நல்லபடியாக நிகழும். அங்கே சேவையாட்டினாலும் இங்கே சேவையாட்டின மாதிரி தான் ஆட்டி அப்பப்போ அவங்க வரையில் அவங்க கூட எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லாமல் வந்து ஏதோ ஆட்கள் கூட ரெண்டு பேர்கிட்ட சொல்லி உங்கள் ஊரில் சொல்லி சபையை பற்றி சொல்லி இங்கே என்ன நடக்குங்கிறத சொல்லி ஓரளவுக்கு புரிஞ்சிருப்பேல்ல அதை சொல்லி கலியுகத்துக்கு மாற்றத்துக்கு ஏதாச்சும் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. உங்களோட விஷயத்த அவங்க தலைமையில், நீங்கள் சபையை தலை மேலே வைக்கல சித்தர்கள் தேவர்கள் எல்லாம் உங்கள் விஷயத்தை தலை மேலே வச்சு உங்கள் வாழ்க்கையை பார்த்துக்கிடுவாங்க. படிப்படியாக வினை நிகழ அகன்று நல்நிலைகள் நல் சுபீட்ச நிலைகள் உண்டாதுக்கு அகத்திய பெருமான் நாமத்தை சொல்லிக்கிட்டே வாங்க. சிவசபை தொடர்பில் இருங்க, கிளைச்சபை தொடர்பில் இருங்க. ஓம் அகத்தீசாய நமக.